பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வழக்கமாக தான். என்ன வழக்கமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் தமிழ்நாடு முழுவதும் எவ்வளவு நீர்நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தோம். சென்னை தலைமைச் செயலகத்தில் நம்ம வந்து இந்த ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தோம். அவங்க முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணாங்க. முப்பத்தெட்டு மாவட்டமும் ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணாங்க. நிறைய தகவல்கள் நம்மளுக்கு கிடைக்கப்பட்டது. நம்மளுக்கு நேரம் கிடைக்கப்பெறலை. ஆகவே தான் வந்து நம்ம தகவல்களை வெளியிட முடியலை. ஸோ தற்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வந்து ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற நீர்நிலை தொடர்பான தகவல்களை நம்ம வெளியிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி அரியலூர் மாவட்டம் கொடுத்துருக்கிற தகவலை குறித்து தான் நம்ம சொல்ல போகிறோம். அரியலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஊராட்சி ஒன்றியங்கள் அரியலூர் மாவட்டத்தில் இருக்குது. அரியலூர், திருமானூர், செந்துறை, ஜெயங்கொண்டம், தாப்பலூர், ஆண்டிமடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அரியலூரில் முப்பத்தி ஏழு கிராம ஊராட்சி இருக்குது, திருமானூரில் முப்பத்தி ஆறு இருக்குது, செந்துறையில் வந்து முப்பது இருக்குது, ஜெயங்கொண்டத்தில் முப்பத்தி அஞ்சு கிராம ஊராட்சி இருக்குது, தாப்பலூரில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு இருக்குது, ஆண்டிமடத்தில் முப்பது இருக்குது. ஆக மொத்தத்தில் இரநூத்தி ஒரு கிராம ஊராட்சிகள் அரியலூர் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ இதில் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா திருமானூர் ஊராட்சி ஒன்றியம் வந்து ஒரு அற்புதமான பதிலை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஐம்பத்தி ஐந்து பக்கங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு வித்தியாசமான காமெடி என்னென்னா, நம்ம வந்து ஒன்று கேட்கவே இல்லை. என்ன கேட்கல அப்படின்னா, ஊராட்சியோட வரவு செலவு கேட்கல. அது கொடுத்துருக்காங்க. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் உள்ள வரவு செலவுகளையும் கிராம ஊராட்சி வாரியாக, அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா திருமானூர் எத்தனை முப்பத்தி ஆறு கிராம ஊராட்சி இருக்கா, இந்த முப்பத்தி ஆறு கிராம ஊராட்சி சம்மந்தமாகவும் வரவு செலவு விவரங்களை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வரவு செலவு சம்மந்தமாக நம்மளுக்கு தந்திருக்க அந்த தகவலையும் கூட நான் பிடிஎஃபாக உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தந்துடுறேன். இதிலேருந்து நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை செலவு செய்யப்பட்ட செலவுகள் சரியாக இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஆன்லைனில் போய் இ கிராம் ஸ்வராஜ் வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த வேலைகள்லாம் நடந்திருக்கா அப்படின்னு நேரடியாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தகவல் பெறு உரிமை சட்டத்தில் இந்த செலவினங்கள் குறித்த சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் உங்கள் கிராம ஊராட்சிக்கு நீங்கள் ஆர்டிஐ பதிவு பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பாக்கி ஒரு பத்து இருபது பக்கம் வந்து நீர்நிலை சம்பந்தமாக திருமானூர் ஒன்றியம் கொடுத்துருக்காங்க. திருமானூர் ஒன்றியம் கொடுத்த பதில் வந்து நல்ல நிறைய பதில்கள் வந்து தந்திருக்காங்க. ஆகவே மனமார்ந்த பாராட்டுக்களை வந்து நம்ம அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாப்பலூரும் வந்து நல்ல நிறைய தகவல் தந்திருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து பக்கத்துக்கு கொடுத்துருக்காங்க. தாப்பலூர் வந்து ஒரு பத்து பக்கத்துக்கு நீர்நிலை சம்மந்தமான தகவல்களை தந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து திருமானூர் ஓகே, தாப்பலூர் ஓகே. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஜெயங்கொண்டம். ஜெயங்கொண்டம் வந்து அந்தளவுக்கு ஒன்றும் ஒர்த்தாக பதில் தரல. என்ன தந்திருக்காங்களோ அதை நான் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செந்துறை ஓகே, செந்துறையும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பதில் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது பக்கம் செந்துறையும் வந்து ஒன்பது பக்கங்கள் வந்து பதில் தந்திருக்காங்க. அற்புதமான தகவல் தான் நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கிராம ஊராட்சியில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள், அதோடைய சர்வே என்ன, அதோடைய பரப்பளவு சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. செந்துறை ஊராட்சி ஒன்றியம் மிக அற்புதமாக பதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அரியலூர் அரியலூர் ஊராட்சி ஒன்றியமும் நல்ல பதில் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே நம்ம இப்போ தான் வந்து வீடியோவில் ஓப்பன் பண்ணுறோம். ஏன்னா உறவுகளுக்கு நம்ம அதை சொல்லும் போது தான் நம்ம வந்து அதை வெளியிட முடியும். உள்ள ரப்பர் பேண்ட்லாம் போட்டு அற்புதமாக வந்து தகவலை வச்சுருந்துருக்காங்க. அரியலூர் ஊராட்சி ஒன்றியம் பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, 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 பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது பக்கங்கள் வந்து அரியலூர் ஊராட்சி ஒன்றியம் வந்து பத்தொம்போது பக்கங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நிமித்து வந்து ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு நான் அனுப்பணும். ஓகே, நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ஒரே ஒரு ஊராட்சி ஒன்றியம் மட்டும் பதில் தரலை, ஆண்டிமடம். ஸோ ஆண்டிமடம் வந்து பதில் தந்திருக்காங்களான்னு வேறு எங்கேயும் நான் தேடி பார்க்குறேன். ஒருவேளை இருந்தால் நிச்சயமாக அது குறித்த தகவல்களை நான் உங்களுக்கு தர கடன்பட்டிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஐந்து ஊராட்சி ஒன்றியங்கள் கொடுத்த பதிலை வந்து பிடிஎஃபாக நான் கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதுலேயும் திருமானூர் ஊராட்சி ஊராட்சி ஒன்றியம் கூடுதலாக தகவல் தந்திருக்காங்களே, அதனால் வந்து ஒரு ஒரு பிடிஎஃப்பில் இருபத்தஞ்சி பக்கம் தான் நம்மளால் வைக்க முடியும். ஸோ அதனால் அது ரெண்டாக நான் வந்து ரெண்டு பிடிஎஃபாக ரெடி பண்ணி நான் வச்சுருக்கேன். திருமானூர் ஊராட்சி ஒன்றியம் நான் வைக்கிறேன். அதை நீங்கள் உறவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த தகவலை அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கிராம ஊராட்சி நண்பர்களுக்கும் கடத்துங்க. இதை வந்து நீங்கள் வேறு மாவட்ட உறவுகள் நீங்கள் பார்க்கலாம், பார்த்துட்டு இது நம்ம மாவட்டம் இல்லையே நம்ம எதுக்கு போய் பார்த்துக்கிட்டு அப்படின்னு இல்லாமல் ஒரு பொதுநலம் சார்ந்த அரியலூருங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டம் தான், நம்முடைய உறவுகள் தான். ஸோ அங்கே இருக்கக்கூடிய உறவுகளுக்கும் தகவல் கிடைச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி வீடியோக்குள்ளே நீங்கள் வந்து பகிர்ந்து விட்டீங்க அப்படின்னா அது காற்று வாக்கில் போயிடும். ஸோ நிறைய தகவல்கள் அங்கே ரீச் ஆயிரும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலை சம்மந்தமான ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு அந்த விழிப்பு அந்த நீர்நிலைகளை ம அங்கே இருக்கக்கூடிய தன்னார்வலர்கள் இளைஞர்கள் பாதுகாத்தாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். நம்ம ஒவ்வொரு மாவட்டமும் வந்து தகவல் வெளியிட்டிருக்கோம். ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு மாவட்ட தகவல்களை நம்ம வெளியிட்டுட்டோம். ஸோ அதெல்லாம் ஒரு பிளேலிஸ்ட்டில் வச்சு நம்ம வந்து ஊரக வளர்ச்சித்துறை நீர்நிலைகள் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட்டில் நம்ம வச்சு நம்ம வச்சுருக்கோம். ஸோ உறவுகளுக்கு தேவைன்னா நீங்கள் அந்த பிளேலிஸ்ட்டை உள்ளே போய் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்ட தகவல் இருக்கோ அந்த மாவட்ட தகவல் வெளியிட்ட வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நிச்சயமாக அந்த வீடியோ எல்லாமே இருக்கும். ஸோ உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட மேலான கருத்துக்களை இந்த வீடியோக்களை நீங்கள் தெரிவிக்க முடியும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.